உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து Shaba News தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Shaba News Tamil.
அப்படியே அந்த அந்த ஸ்டேஜ்லேருந்து ஏற்ற மாதிரி ஒரு ரோடு வருதுல்ல, அதில் வாங்க.
மாவட்ட மாநாடு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ஆரம்பம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர்மட்ட குழு உறுப்பினர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் மற்றும் மாநில துணை செயலாளர்கள் பொறுப்பில் இருக்கிறவர்கள் மேடைக்கு வரவும். துணைத் தலைவர் கே எஸ் கண்ணன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கே எஸ் கேட்டுக்கொள்கின்றோம். காலம் நேரம் கருதி முதல்ல நம்ம மீட்டிங்கை முடிச்சுட்டு இருக்கிறீங்க வாங்க. முனிரத்னம் புலவர் வர்ற உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு ஆண்டுகள் தோறும் டி டி சங்கரதாஸ் சுவாமி அவர்களுடைய விழாவை அரசு விழாவாக தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைய தினத்திலே நமது ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளியிலே தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலசங்கமும் இயலிசை நாடகமன்றம் இணைந்து மிகப்பெரிய விழாவாக கலைஞர்கள் எல்லாம் ஊர்வலமாக வந்திருக்கின்றார்கள். மிக சிறப்பான விழா. முதலிலே தமிழக அரசுக்கு நாட்டுப்புற கலைஞர்களை மதித்து இலவச பஸ் பாஸ் கேட்டோம். எங்களுக்கு அரை கட்டணத்திலே வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதை முழுமையாக கேட்டுக்கொள்கிறோம். கலைஞர்களுடைய ஓய்வூதியம் மிகவும் அலைகழிக்கப்படுகிறது. விஓ, ஆர்டிஓ, தாசில்தார், ஆடியோ என்று பல்வேறு துறைக்கு எங்களுடைய ஓய்வூதிய அந்த படிவத்தை எடுத்து சென்று அவர்களிடத்தில் இருந்து பெற்று அவர்களெல்லாம் லஞ்சம் கொடுத்து அது இயலிசை நாடகமன்றம் வந்து அடைவதற்கு ஓராண்டு இரண்டு ஆண்டு ஆகிவிடுகிறது. அதனால் பல கலைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை எளிமைப்படுத்த வேண்டும். இயலிசை நாடகமன்றமே நேரடியாக அந்த உதவித்தொகையை வழங்க வேண்டும். பெண் கலைஞர்களுக்கு ஐம்பது வயதிலே அந்த உதவித்தொகையை வழங்க வேண்டும். அவர்களால் அதற்கு மேல் கலைத்துறையில் செயல்பட முடியாது. ஆகவே தமிழக அரசு பல்வேறு நல்ல திட்டங்களை நாட்டுப்புற கலைஞருக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழ் அறிஞர் அவருடைய ஆட்சியிலே சிறப்பாக கலைஞர்கள் வாழ்வாதாரம் சிறக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஆண்டுக்கு ஐநூறு பேருக்கு கொடுக்கக்கூடிய நலிந்த கலைஞர்களுக்கான ஓய்வூதியத்தை ஆயிரம் பேருக்காக மாற்றி கலைஞருடைய வாழ்வாதாரத்துக்கு வழி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நமது இயலிசை நாடக மன்றத்திலே மதிப்புக்குரிய தலைவர் நம்மை போன்ற கலைஞர் வாகை சந்திரசேகர் அவர்கள் தலைமை பொறுப்பேற்ற பிறகு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து கலைஞருடைய கோரிக்கைகளை கேட்டு மிகவும் சிறப்பாக கலைஞர்களுக்கு பல நல்ல திட்டங்கள் சென்றடைகிறது. இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வாகை சந்திரசேகர் தலைவர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, உங்க பேர்
மாநில தலைவர் கலைநன்மணி காணை சத்யராஜ், தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில நலச்சங்கம், விழுப்புரம் மாவட்டம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.